அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என்று வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவர் முன். ஓம் சைராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று செவ்வாய்க்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான அரிய தகவலோடு இன்றைய பதிவு வந்து நான் கொடுக்க வந்திருக்கேன். என்னுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு 2 நாளாக எப்படா இந்த தகவலை வந்து மக்கள் இடத்துல சொல்ல போகிறோம் அப்படின்னு வந்து ஆர்வத்தோடு வந்து நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்படி என்ன அற்புதம் சொல்ல போகிறேன் அப்படின்னா, திருப்புகழ் பற்றிய ஒரு அற்புதமான ஒரு அரிய தகவல் நம்ம எல்லாரும் ரொம்ப எளிமையான முறையில் படிக்கிறதுக்காக வேண்டி முருகப்பெருமான் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அதனால இன்றைய பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்க போகுது. அது மட்டும் இல்ல, பாம்பனையா நேரில் வந்து காட்சி கொடுத்து மிகப்பெரிய ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருக்கார். இப்போ சென்ற இந்த பௌர்ணமியில இதெல்லாம் தான் இந்த பதிவுல வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்பதான் நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறேன் அப்படின்னாலும் சரி, இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரிங்க, இந்த சேனல்ல நிறைய அற்புதங்கள், பயனுள்ள தகவல்கள் அப்படின்னு வந்து உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்க வந்து தாராளமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். மாதந்தோறுமே பௌர்ணமி வந்தாலும் சித்ரா பௌர்ணமி அப்படின்னாலே அது கூடுதல் சிறப்பு தான். எல்லா தெய்வங்களையும் வணங்குறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? அப்பேற்பட்ட இந்த சித்ரா பௌர்ணமியில மிகப்பெரிய ஒரு அற்புதம் பாம்பனையா நிகழ்த்தியிருக்காருங்க. பாம்பனையா திருக்கோயில் வந்து நந்தவனம் போல இருக்கும். கோவிலை சுற்றி மரங்கள் எல்லாம் இருக்கும். கீழே மண்ணு வந்து கொட்டி இருப்பாங்க. ஸோ அதனால வந்து எல்லாரும் போற பக்தர்கள் எல்லாரும் வந்து இளைப்பாறும் வகையில ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த இடம். எல்லாரும் பௌர்ணமிக்கு வந்து ஒரு முறையாவது அங்க போய் நம்ம தங்கி இருந்துட்டு வரணும் அப்படின்ற அளவுக்கு எல்லாருடைய மனசுலயும் இடம் பிடிச்ச ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? அதனால திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய பாம்பனையா திருக்கோவில போய் பௌர்ணமி அன்று ஒரு இரவாவது தங்கிட்டு வரணும் அப்படின்னு எல்லாருடைய மனசுலயும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆசை தான். அந்த ஆசை நம்ம மலர்கொடி அம்மாவுக்கும் வருது. மலர்கொடின்றவங்க யாரு அப்படின்னா, வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். இந்த அற்புதமான மந்திரத்தை எழுதி கொடுத்தவங்க இவங்க தான். இவங்க ஒரு தமிழ் பேராசிரியராக இருக்கிறாங்க. இவங்களிடம் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்போடு சேர்ந்து இறை பக்தியும் இவங்க ஊட்டிக்கிட்டு வராங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிவபுராணம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம்னு இன்னும் பல அற்புதமான பாடல்களை, செய்யுள்கள் எல்லாமே வந்து இப்போ பட்டனை தட்டினா ஓடுன்னுவாங்களே அந்த மாதிரி அந்த குழந்தைங்களை சூப்பராக ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ அழகாக வந்து அந்த குழந்தைங்க எல்லாரும் வந்து பாடுறதை நான் பார்த்துருக்கிறேன். அப்படிதான் ஒரு குழந்தை வந்து ரொம்ப முடியாம ஐசியூவில் இருக்கிறாங்க. அப்போ இவங்க அம்மா போயிட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருங்க, குழந்தையோட காதுல சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட பாட்டிமா கிட்ட சொல்லிட்டு வராங்க. இவங்க பாட்டிமாவும் தொடர்ந்து அந்த குழந்தையோட காதுல வேல் வேல் வெற்றி வேல்ன்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்க, ரொம்ப முடியாது, குழந்தை வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்குங்க, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு டாக்டருங்களே சொன்னதுக்கு அப்புறமும் கூட இந்த மந்திரமானது அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்து நல்லபடியா அவங்க வந்து உயிர் பயிற்சி வந்தாங்க. அவங்க உயிர் பயிற்சி வந்து சொன்ன முதல் வார்த்தை என்னவா இருக்கும்?
வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். அந்த குழந்தையோட குரல் கூட நான் வந்து ஆடியோ கூட பதிவு கொடுத்துருந்தேன். அந்த அளவுக்கு எல்லாருடைய மனசுலையும் உடம்புலையும் ஒரு சிலிர்ப்பை கொடுத்த ஒரு அற்புதமான மந்திரம் இல்லையா? இந்த மந்திரம் இவங்க தான் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய ஸ்டேட்டஸை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், நான் தினமும் வந்து சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பதிவு வந்து வீடியோ வந்து கொடுத்துட்டு இருப்பேன். அதை இவங்க தான் வந்து தினமும் சொல்லியே அனுப்புவாங்க. அந்த வீடியோ பார்க்கறதுக்குன்னே எத்தனையோ மக்கள் வந்து இருப்பாங்க. ஏன் சிஸ்டர் இன்னைக்கு போடலை அப்படின்னு கேட்பாங்க. சூரிய பகவான்னா நீங்க வந்து ஒரு கிரகங்களின் தலைவன் அப்படின்னு பார்க்கக்கூடாது. எல்லா தெய்வங்களும் சூரிய பகவானுள் அடக்கம். எல்லா தெய்வமும் நமக்கு வந்து கண்ணுக்கு தெரிந்த கற்பக விருட்சமா ஒரு தெய்வம் நமக்கு தினம் வந்து காலையில கண் விழித்தவொடனே ஒரு தெய்வம் நமக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னா அது சூரிய பகவான்னு சொல்லலாம். அதனால சூரிய பகவானை நீங்க சிவன்னு நினைச்சிட்டு மந்திரங்கள் சொல்லலாம். முருகப்பெருமான் சாட்சாத் முருகப்பெருமானே வந்து நமக்காக காட்சி கொடுக்குறாருன்னு நினைச்சும் நீங்க வந்து மந்திரங்கள் சொல்லி பாருங்க. மனசுல அப்படி ஒரு அளவில்லாத ஒரு ஆற்றல் வந்து நம்மளுக்குள்ள வந்து சேர்றதை நீங்க கண்கூடா பார்க்கலாம். அப்படி தினமும் வந்து சூரிய நமஸ்காரம் செய்து அந்த பதிவை வந்து கொடுப்பாங்க. இந்த அளவுக்கு இறை பக்தியில ஆழ்ந்து இருக்கக்கூடிய இவங்களுக்கு தான் பாம்பனையா ஒரு அற்புதமான ஒரு அதிசயத்தை நடத்துறாரு. அது இவங்களுக்கு மட்டும் இல்ல, இவங்களுடைய மகனுக்கும் நடத்துறாரு. காரணம் என்னன்னா, இந்த பௌர்ணமி பூஜைக்கு எப்படியாவது போய் இரவு தங்கிட்டு வரணும் அப்படின்னு வந்து அம்மா ரொம்பவே ஆசைப்படுறாங்க. வீட்டில் வந்து கூப்பிட்டாதான் ஏதாவது ஒரு காரணங்கள் சொல்லுவாங்களே, அதனால வந்து என்ன சொல்ல போறாங்க எது சொல்ல போறாங்க தெரியல, எப்படியாவது நான் உங்களை வந்து பார்க்கணும் ஐயா அப்படின்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள வந்து முருகரையும் பாம்பனையும் நினைச்சிட்டே இருக்காங்க. சரின்னு போய் கணவர்கிட்ட சொல்றாங்க. எப்பவும் எதுக்கும் வராத மனுஷன் சரி போலாம் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டு எனக்கே ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா நிறைய இடங்களுக்கு வந்து அவரோட அனுமதி கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ரொம்ப இறைபக்தியில் இருக்கிறவங்களுக்கு தான் இப்படி ஒரு சோதனைகளும் வரும் போல இருக்கு. அதனால இவங்க தயங்கிக்கிட்டே போய் கேட்குறாங்க. அவர் உடனே வந்து சரி போகலாம் அப்படின்ட்டு அப்போ அந்த நேரத்துல தான் போய் எதனா கார் வந்து வாடகை கிடைக்குமா அப்படின்னு வந்து தேட போறாங்க. அங்கே போனதும் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வீட்லயே வந்து மணி 7 மணி ஆயிடுச்சு. வண்டி ஏறுறக்கு அந்த நேரம் எனக்கு ஃபோன் பண்றாங்க. நைட்டு 8 மணிக்கு மேலே தானமா பௌர்ணமி பிறகுது, நான் வந்து பாம்பனையா கோயிலுக்கு போறேமா அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஆமாம்மா இன்று இரவு தான் நீங்க போகணும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு சொல்றேன், இன்று இரவு தாம்மா நீங்க போய் இரவு தங்கிட்டு வரணும். ஏன்னா திங்கக்கிழமை நமக்கு இரவு 10 மணியோட பௌர்ணமி தேதி முடிஞ்சு போகுது அப்படின்றதுனால ஞாயிற்றுக்கிழமை தாம்மா போகணும் அப்படின்ற. ஏன்னா வண்டியில ஏறும்போது ஒரு பதட்டம் அந்த நேரத்தில் கேட்குறாங்க. சரின்னு எல்லாரும் குடும்பத்தோட கிளம்பிட்டாங்க. அவங்க மகன் வந்து வரமாட்டேன்றாரு. வாப்பா எல்லாரும் போறோன்னும் போது வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போறாங்க. கோவிலுக்கு அங்க போய் சேர்றதுக்குள்ளேயே இரவு 11 மணி ஆயிட்டு இருக்கு. வந்து பாம்பனையா கோயிலுக்கு போறது வந்து முடிவு பண்ணல இல்லையா, திடீர்னு தானே கிளம்புனாங்க. அதனால ஐயாவை பார்க்க போறோம், சும்மா போக முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, ஒரு 50 ரூபாய்க்கு மல்லிப்பூ வாங்குறாங்க. மல்லிப்பூ வாங்கி கார்ல தானே இவங்க போறாங்க. போகிற வழிக்குள்ள இவங்க அந்த வாங்கின பூவை வந்து அழகா கட்டிட்டாங்க. இவங்க எப்படி கட்டினாங்கன்னு கேளுங்க. ஒரு பூ எடுத்து நம்ம தொடுக்கிறதுக்குள்ளேயே ஒரு சஸ்திரபந்தம் படிச்சிருக்காங்க. அதாவது ஒரு பூ தொடுக்கிறதுக்குள்ள ஒரு சஸ்திரபந்தம் படிச்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னா, வாழ வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனேம மலதேசாலவமா பாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா.
அப்படின்னு இவங்க சஸ்திரபந்தத்தை படிச்சு முடிச்சுட்டு அந்த ஒரு பூ வந்து கட்டிடுவாங்க. இதே போல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 முழம் கட்டியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு பூ தொடுக்கிறதுக்குமே இவங்க சஸ்திரபந்தம் சொல்லியிருக்காங்கன்னா அப்போ எத்தனை முறை இவங்க சொல்லியிருப்பாங்க. ஒரு சஸ்திரபந்தத்துக்கு அப்படி ஒரு சக்தியும் வலிமையும் உண்டுங்க. இதுக்கப்புறம் நீங்க பூ கட்டுறீங்க, சாமிக்கு வந்து பூ கட்டுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறை கட்டும் போதும் நீங்க அழகா அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கட்டிட்டு நீங்க கொண்டு போய் வீட்டில் இருக்கக்கூடிய சாமிக்கு போட்டாலும் சரி, இல்லை கோவிலுக்கு நீங்க கட்டி கொண்டு போறீங்க அப்படின்னாலும் சஸ்திரபந்தம் படிச்சுக்கிட்டே நீங்க பூ கட்டிட்டு கொண்டு போய் நீங்க கொடுத்து பாருங்க. அன்பும் பக்தியும் கலந்து இந்த பூவை வந்து தொடுத்து கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னும் போது கண்டிப்பா சாமியோட பாதத்துக்கு அது போகும். இந்த அளவுக்கு சக்தி ஊட்டி இந்த பூவை தொடுத்து கொண்டு போய் இவங்க பாம்பன் ஐயாவுக்கு கொடுக்கணும்னு போறாங்க. அப்போ பாம்பன் ஐயா இவங்களுக்கு வந்து காட்சி கொடுக்காம இருப்பாரா? எப்படி கொடுத்தாரு, யாருக்கு கொடுத்தாருன்றதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இவங்க எந்த நேரமும் சதா பாம்பன் ஐயாவை நினைக்கிறாங்க, முருகப்பெருமானை நினைக்கிறாங்க. ஆனா இவங்களுடைய மகன் வந்து வேண்டா வெறுப்பாதான் நம்ம கூப்பிடுறோன்றதுக்காக தானே குழந்தைங்க கோயிலுக்கு வராங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் தெய்வம் வந்து உண்மையாவே காட்சி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போலதான் இந்த பூவெல்லாம் கட்டி கொண்டு போய் தம்பிக்கிட்டே கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து சாமி ஊர்வலம் போல சுத்தி வரும், கோவிலை சுத்தி வர நேரத்துக்கு கொடுத்துருக்காங்க. அழகா இவங்க கொடுத்த பூவை சாமிக்கு போட்டாச்சுங்க. ரொம்ப அழகா கையில தொடுத்துருக்காங்க, சாமிக்கும் போட்டாச்சு. ஒரு பெரியவர் வராரு. இந்த பூவை யாருப்பா தொடுத்தது அப்படின்னு வந்து கேட்குறாரு. என்னோட அம்மா தான் வரும்போது கார்ல வரும்போது தொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு இந்த தம்பி சொல்றாங்க. ரொம்ப அழகா லட்சணமா தொடுத்துருக்காங்கப்பா, ரொம்ப அழகா இருக்குப்பா அப்படின்னு வந்து அந்த பெரியவர் வந்து இந்த தம்பி கிட்ட சொல்றாரு. அப்படிங்களா ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா, இந்த இவங்க தான் என்னோட அம்மா அப்படின்னு வந்து கை காமிக்கிறாரு. அங்கிருந்து ரெண்டு பேரும் திரும்பி பாக்குறாங்க. இவங்க அங்கிருந்து யாரோ ஒரு பெரியவர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கானே தம்பி, என்ன தெரியலையே அப்படின்னு அவங்க அங்கிருந்து பாக்குறாங்க. இந்த தம்பி என்ன பண்றாரு, இதோ இவங்க தான் எங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அவங்க அம்மா இப்படி கை காமிச்சு இங்க வாமா அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்ட கொஞ்ச நேரத்துக்குலாம் திரும்பி பார்த்தா ஐயாவை காணோம். என்ன எப்படி இருக்கும் பாருங்க, இவங்க ஒண்ணுமே புரியல. அவங்க வந்து என்னப்பா இங்க ஒரு பெரியவர் இருந்தாரு எங்கன்னு அவங்க கேட்கிறாங்க. அம்மா தம்பி சொல்றாங்க, அம்மா யாருன்னு தெரியல, வந்து இந்த பூவை கட்டி கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்டாரு. இந்த மாதிரி எங்க அம்மா தான் கட்டி கொடுத்தாங்கன்னு சொன்னேன், ரொம்ப அழகா லட்சணமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கூப்பிடலாம் அப்படின்றதுக்குள்ள அவரை காணோமா அப்படின்னு அப்படியே சடனா நடந்த ஒரு நிகழ்ச்சிங்க. எப்படி இருக்கும்ல. இப்ப இவங்களுக்கு என்ன ஒரு இரட்டிப்பு சந்தோஷம்னா, பாம்பனையா வந்து எனக்கு காட்சி கொடுத்திருந்தாரு அப்படின்னா கூட என் தெய்வம் எனக்கு வந்து காட்சி கொடுத்தாருன்னு நினைச்சு நான் விட்டுருவேன். ஆனா நம்பிக்கையே இல்லாத என்னுடைய மகனுக்கு அவர் வந்து காட்சி கொடுத்தாரு பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம் இல்லையா அப்படின்னு வந்து அவங்க ரொம்ப பூரிப்போட இந்த விஷயத்த சொன்னாங்க. அதோட தம்பிக்கும், அதாவது வேண்டா வெறுப்பா விருப்பம் இல்லாம வந்த அந்த தம்பியும் அன்று இரவு முழுவதுமே அந்த தம்பி வந்து ஒரு கணம் கூட அந்த பாம்பனையா விட்டு தூரமாவே வரலையா. அதாவது பல்லக்கு ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த பல்லக்கு கூடவே இருந்து வேல் அபிஷேக பூஜையில ஃபுல்லா கலந்துக்கிட்டு அவ்வளோ ஒரு மெய் சிலிர்ப்பா இருந்திருக்கு. அந்த பூஜையில அங்க கலந்துக்கிட்டவங்க அங்க அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் சென்ட் பண்ணியிருந்தாங்க. கரெக்டா ஒரு 3 மணி இருக்கும் நான் பார்த்தேன்னா, அதை பார்த்ததும் மனசு ஐயா இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் எனக்கு எப்ப ஐயா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு கண்ணை மூடின உடனே நம்ம எங்க போவோம், அதே இடத்துல சாட்சாங்கமா நானும் வந்து அங்க அமர்ந்திருந்த மாதிரி ஃபுல்லா கனவு அப்படிதான் போச்சு எனக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உண்மையாக அந்த இடத்துல போய் இருந்தவங்க எல்லாருக்கும் எல்லா வளங்களும் வந்து கிடைச்சிருக்கும். பாம்பன் ஐயாவோட அதுவும் அந்த நிலா வெளிச்சத்துல சந்திர பகவானுக்காக சொல்லி போற்றிகள் அங்கே வந்து சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ மக்கள் அங்கே பார்க்கும்போது ஒரு சேர பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா, ஒரு தாய் வீட்டுக்கு போய் படுத்திருந்தா இளைப்பாரி இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு உணர்வு வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு அற்புதம் அவங்களுக்கு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அதெல்லாம் முடிச்சுட்டு இவங்க பூஜையெல்லாம் எல்லாம் சிறப்பாக முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சதுக்கப்புறம் அன்னதானம், சரியான கூட்டம் இல்லையா, வரிசை பயங்கர பெரிய கியூவாக நிற்குது. கணவர் வந்து ரொம்ப லேட் ஆகுது போகலாம் அப்படின்றார். இவ்வளோ தூரம் போயிட்டு பிரசாதம் சாப்பிடாம வந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லையா. ஐயாவோட பிரசாதம் வந்து மருந்துக்கு சமானமானது. அப்படி இருக்கும்போது எப்படியாவது சாப்பிட்டுட்டு போனோம்னு இவங்க எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை, பெரிய வரிசை நிற்குது. சரி கிளம்பலாம் அப்படின்னும் போது ஒருத்தர் வராரு. அதுவும் ஒரு மாம்பழம் கொண்டு வந்து அவங்க மகனுடைய கையிலேயே கொடுக்குறாரு. இப்ப வந்து தம்பி இங்கே நில்லுப்பா ஒரு நிமிஷம் கூப்பிட்டு ஒரு மாம்பழம் வந்து கையில கொடுத்து, என்னப்பா அன்னதானம் சாப்பிடலையா, சரி பரவாயில்ல ஏதோ அவசரமா கிளம்புறீங்க, இந்த பழமாவது கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாம்பழம் கொண்டு வந்து அவங்க மகனுடைய கையிலேயே கொடுக்குறாராம் ஒரு பெரியவர். மனசுக்கு எவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியா இருந்தது இல்லைங்க. ஐயாவை தேடி போறோன்னும் போது கண்டிப்பாக நமக்கு ஐயா ஆசீர்வாதம் பண்ணாமல் நம்மளை வந்து அனுப்பவே மாட்டார். அந்த வந்து கண் கூட உணர்ந்தவங்களால மட்டும்தான் அதெல்லாம் வந்து சொல்ல முடியும். எங்கேருந்தோ எவ்வளோ தூரத்துல இருந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்க, ஐயா கோவிலுக்கு ஒரு முறையாவது வந்து அந்த மண்ணை மிதிச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு அவர் கொடுப்பாரு. சரிங்களா, கவலையே படாதீங்க. சித்ரா பௌர்ணமி அன்று பாம்பன் ஐயா நேரில் வந்து அந்த குடும்பத்துக்கு காட்சி கொடுத்ததன் மூலமாக நம்ம எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கும் பாம்பன் ஐயாவுக்கும் முருகப்பெருமானுக்கும் பெரிய ஒரு நன்றியை சொல்லிடுவோம். சரி, இப்போ நீங்கள் எல்லாரும் ஆவலோடு காத்துட்டு இருக்கிற திருப்புகழ் பற்றி என்னன்னு தெரிஞ்சுப்போமா? கரெக்டாக அன்று சனிக்கிழமை சனி பிரதோஷங்க. அன்று மாலை 6 மணிக்கு வந்து நான் கூட்டு பிரார்த்தனையும் சொல்லியிருந்தேன். அதாவது எல்லையில வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குங்க, போர் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அதனால வேண்டி நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்வோம், முடிஞ்ச வரைக்கும் போர் வந்து சீக்கிரமாக நிறுத்திடணும், பேச்சுவார்த்தை நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் வேண்டிப்போம், சாமி கிட்ட வேண்டிப்போம் அப்படின்னு சொல்லி கூட்டு பிரார்த்தனைக்காக வேண்டி எல்லா ஏற்பாடுகளும் செய்துக்கிட்டு இருக்கேன். அதனால அந்த சனி பிரதோஷம்ன்றதுனால சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன். கரெக்டாக எனக்கு பூஜைக்கு ஆரம்பிக்கிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் வருது. காயத்ரி பேசுகிறாங்க, அவங்க யூகேலேருந்து பேசுகிறாங்க. ஃபோன் பண்ணி பேசினதும் அவங்க ஒரு தகவல் சொன்னாங்க. அதை கேட்டதும் திருவிளையாடல் படத்துல வந்து நாகேஷ் ஐயா அவர்கள் வந்து வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாரு. 1000 பொற்காசுகளா, 1000 பொற்காசுகளா, சொக்கா சொக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷத்துல வந்து குதிப்பாரு பாருங்க. அதே சந்தோஷத்தோட எனக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை, முருகா முருகா முருகான்னு நான் ஒரு எனக்கு அது என்ன சொல்றதுன்னே எனக்கு புரியல, அவ்வளோ சந்தோஷம். என்ன அப்படின்னா அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நான் வந்து ஒரு 250 திருப்புகழை சீர்பிரித்து எழுதியிருக்கிறேன் அப்படின்றாங்க.
எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தகவல் இல்லை? நமக்கு வந்து திருப்புகழ் படிக்க ஆசையா இருக்குதா இல்லைன்னு சொல்லலை. அதே சமயம் வந்து படிக்கிறதுக்கு எல்லாரும் சிரமப்படுறாங்க. இருக்கக்கூடிய நேர காலகட்டத்தில் வந்து படிக்கணும்னு ஆசை இருக்க தவிர அந்த வார்த்தைக்கு டக்குன்னு வாயில நுழைய மாட்டேங்குதே அப்படின்னு முருகர்கிட்ட வந்து, முருகா நான் எப்படியாவது கற்றுக்கணும். நிறைய எல்லாரும் வந்து குறைஞ்சது ஒரு 4-5 திருப்புகழ் படிக்கிறோன்னு வைங்களேன். இன்னும் நிறைய படிக்கணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு வந்து படிக்க வரலையே, சீர்பிரிக்கப்பட்ட ஒரு புத்தகமாக கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு எல்லாரோட மனசுலையும் இருக்கு. ஏன் அது என்னுடைய மனசுலையுமே இருக்கு. நான் வந்து முருகர்கிட்ட சொல்வேன். இதை வந்து உங்களுக்கு சேனல்லேயே வந்து நான் சொல்லணும்னு நினைப்பேன். என்னன்னா, யாராவது வந்து இந்த மாதிரி எல்லா திருப்புகழை வந்து சீர்பிரித்து எழுதுறீங்களா, முடிஞ்ச வரைக்கும் அதை ஒரு புத்தகமாக வெளியிடுவோம், அநேகமான மக்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும், யாராவது அந்த மாதிரி செய்கிறீங்களா அப்படின்லாம் வந்து பதிவு கொடுக்கலாமா அப்படின்லாம் நினச்சிட்டே இருப்பேன். என்னுடைய மனசில் இருக்கிறது தான் முருகருக்கு தெரியும் இல்லையா? அதே அந்த ஆசையை வந்து நிறைவேற்றுற வகையில் நான் 250 திருப்புகழை நான் சீர்பிரித்து எழுதி இருக்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு அவங்க யூகேல இருந்து காயத்ரி சிஸ்டர் சொல்கிறாங்க. எப்படி இருக்கும்ல, எனக்கு அந்த பூஜை பண்ணக்கூடிய அந்த நேரத்துல இருந்து எனக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவங்க எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ திருப்புகழ் புத்தகத்தில் 1 2 3 அப்படின்னு போட்டிருக்கோம்ல, அப்படியே 6 பை 6 அவங்க வந்து 250 வரைக்கும் செய்திருக்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன இதில் ஒரு விஷயம் தோணுச்சு, நாங்கள் என்ன ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் அப்படின்னா, இப்போ மொத்தமாக நம்ம கொடுக்கணுன்றது மிகப்பெரிய ஒரு வேலை, நிறைய அதிகமான வேலை வாங்கும், அதுக்கான நமக்கு வந்து பண செலவுமே எனக்கு கொஞ்சம் நிறையாவே ஆகும். எனக்கு என்னென்னா, இதை ஒரு பிடிஎஃபாக ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்கறத விட ஒரு புத்தகமாக ரெடி பண்ணி உங்கள் கையில் கொடுக்கணும், அப்போ தான் வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அநேகமான மக்கள் வந்து இந்த ஃபோன் வந்து எனக்கு லைக் போடவே தெரிலமான்றீங்க. ஒரு பிடிஎஃபாக அனுப்புகிறேன்னும் போது அதை சரியாக எடுத்து வச்சு எப்படி படிக்கணும் என்னன்றது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். இன்னொன்று ஸ்டோரேஜ் அதிகமாகும் ஃபோனில். இதெல்லாம் நான் யோசித்து நாங்கள் எடுத்த முடிவு என்ன அப்படின்னா, ஒரு 108 திருப்புகழை தேர்ந்தெடுப்போம். அந்த 108 திருப்புகழும் சீர்பிரிச்சுட்டு அதற்கு கீழே அதற்கான அர்த்தம், அதற்கான விளக்கம் வந்து கொடுத்துருவோம். அப்படி நாம் ஒரு 108 திருப்புகழை ரெடி பண்ணி நம்ம ஒரு புத்தகமாக அச்சிட்டு வந்து மக்கள் இடத்துல கொடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு உங்களுடைய உதவி எனக்கு இதில் அது கண்டிப்பாக தேவை. என்ன அப்படின்னா, இப்போ திருமணத்துக்காக ஒரு திருப்புகழ் இருக்கு, குழந்தை பாக்கியத்துக்காக ஒன்று இருக்கு, வீடு கட்டுறதுக்காக, செல்வம் சேர்வதுக்காக, நோய் நொடி குணமாகறதுக்காக அப்படின்னு அங்கங்கே ஒரு ஒரு திருப்புகழ் இருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு சேர ஒரே புத்தகமாக கொடுக்க போறோம். இப்போ ஓரளவுக்கு நம்ம எல்லாருக்கும் இந்த திருப்புகழ் எல்லாம் தெரியும். இதை தாண்டி, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, வழக்கமாக படிச்சுட்டு இருக்கிற திருப்புகழை தாண்டி இந்த திருப்புகழை நான் ரொம்ப நாட்களாக படிச்சிட்டு இருக்கேன், இது இந்த விஷயத்துக்கு வந்து பொருந்தும், இது முருகனுடைய அருளை பெறுவதற்கான திருப்புகழ், நம்மளுடைய பிணியை தீர்க்கக்கூடிய திருப்புகழ் அப்படின்னு இது ரொம்ப நாளாக நான் படிச்சுட்டு, ரொம்ப அரிய திருப்புகழ் நான் சொல்றது, வழக்கமான திருப்புகழை விட ரொம்ப அரிய திருப்புகழ் நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, எனக்கு அந்த திருப்புகழுடைய நம்பர் வேணும், ப்ளஸ் அதோட முதல் வரி வேணும். ஏன்னா நம்பர் வந்து ஒரு ஒரு புத்தகத்துக்கு மாறுது. அப்போ நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்க அந்த திருப்புகழுடைய முதல் வரியும் அதோடைய நம்பரும் எனக்கு கொடுங்க. அதையெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி ரொம்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட, ஏன்னா 1000 சொச்சம் இல்லையா, அவ்வளோ திருப்புகழ் நம்ம வந்து சீர்பிரிக்கப்பட்டு அர்த்தங்கள் கொடுத்து நம்ம வந்து புத்தகமாக அடிக்கிறது மிகப்பெரிய மலை போன்ற ஒரு வேலை. நான் ஒரு படிக்கட்டை காலில் வைப்போம், அதுக்கு அடுத்தது என்னவோ அது முருகர் வந்து நமக்கு செய்வார். முதல்ல வந்து நம்ம ஒரு 108 திருப்புகழை வந்து சீர்பிரிக்கப்பட்டு அர்த்தத்தோடு நான் வந்து உங்கள் கையில் கொடுக்குறேன். மீதி அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலான்றதையும் முருகர் வந்து நமக்கு பண்ணுவார். அதே போல தான் இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப அரிய திருப்புகழ் நான் படிச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த வீடியோ பதிவில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த திருப்புகழ் எல்லாமே நம்ம சேர்த்து கோர்வையாக ஒரு 108 திருப்புகழை நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போ சீக்கிரமாக ரெடி பண்ணி உங்களுக்கு கையில் நான் புத்தகமாகவே கொடுக்குறேன். புத்தகம் என்பதுமே வந்து நீங்கள் வந்து அந்த புத்தகத்துக்கு உரியதான பணம் கொடுத்து கொரியர் சார்ஜோடு சேர்த்து நீங்கள் வாங்குற மாதிரி தான் வரும். ஏன்னா அந்த பணம் வாங்கி தான் நம்ம அடுத்தடுத்த புத்தகங்களை அச்சிட்டு இன்னும் நிறைய மக்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இவ்வளோ திருப்புகழ் அவங்க 250 திருப்புகழ் வந்து சீர்பிரிக்கப்பட்டு எழுதியிருக்கிறேன் அப்படின்னாங்க. எனக்கு வந்து அம்மா ஒரே ஒரு திருப்புகழ் வந்து எனக்கு அனுப்புமா, அதை நான் வந்து படித்து பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்டேன். சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திருப்புகழ் அனுப்பிச்சாங்க. அதை பார்த்தது இன்னும் எனக்கு சந்தோஷம். என்ன திருப்புகழ் அனுப்பிச்சிருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்க அனுப்பிச்ச திருப்புகழ் என்ன தெரியுமா? தண்டையணி வெண்டையும் கிங்கினி சதங்கையும். இந்த திருப்புகழ் வந்து பாடனாலே முருகப்பெருமான் வந்து நடனம் ஆடுவாராம். அதாவது அந்த திருப்புகழ் பாடுறதை கேட்டாலே அந்த இடத்துல முருகப்பெருமான் வந்து நடனம் ஆடுவார். அப்பேற்பட்ட ஒரு திருப்புகழை அவங்க எனக்கு அனுப்புறாங்க. நானே அப்படி ஒரு மனநிலைமையில தான் அங்கே இருக்கிறேன். எனக்கு என்ன பண்றது தெரியல. நானே முருகா முருகான்னு வந்து குதிச்சிட்டு இருக்கேன். இந்த நேரத்துக்கு அந்த பாடல் கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்போ இதுல முருகப்பெருமான் எந்த அளவுக்கு வந்து சந்தோஷத்தோட இருந்திருக்காரு இல்லைங்க. அந்த பாடல் வந்து அவ்வளோ ஒரு மனசுக்கு இதமான ஒரு பாடல். முடிஞ்ச வரைக்கும் கூடிய விரைவில் இந்த திருப்புகழ் எல்லாமே அழகாக தேர்ந்தெடுத்து ஒரு தொகுப்பு போல அழகாக வந்து நம்ம அற்புதமான திருப்புகழ் புத்தகமாக வந்து உங்கள் கையில இருந்து கொண்டு வந்து நான் சேர்க்கணும் அப்படின்றத என்னுடைய மிகப்பெரிய வேண்டுதல். முருகப்பெருமான் கண்டிப்பாக அதற்கு வந்து அருள் புரிவார். சரிங்க, இன்றைய பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால வீடியோ கண்டிப்பாக லைக் போட்டுருங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.